ஏண்டா, உன் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஊரெல்லாம் சுற்றினான். மும்பைக்கு போனான் இன்டர்வியூக்கு, பெங்களூருக்கு போனான், ஓசூருக்கு போனான், கோயம்புத்தூர் போனான், சென்னை போனான், எல்லா ஊருக்கும் இன்டர்வியூனா போயிடறான். டெல்லி கூட ஒரு ஏதோ இன்டர்வியூ போயிட்டு வந்தான் போல இருக்கு. இப்போ பார்த்தியா, அவனுக்கு லோக்கல்லே ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு பார்த்தியா? நல்ல பொசிஷனாக நல்ல சேலரியில் போயிருக்கான், ரெகுலர் எம்ப்ளாய்மெண்ட்டான், இன்ஜினியராக போயிருக்காங்க. அதை பார்த்துட்டு நீ என்ன சொல்கிற? ஊரெல்லாம் சுற்றினா லோக்கல்லே கிடச்சிருக்குன்னு நீ நக்கல் அடிக்கிற. நான் அதை எப்படி தெரியுமா பார்க்குறேன்? வெளியிலலாம் சுற்றின அந்த அனுபவங்கள் தான் அவனுக்கு ஒரு நல்ல மெச்சூரிட்டியை, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்துருக்கு. அதை வச்சு தான் இந்த இன்டர்வியூவில் அவன் வந்து கிளியர் பண்ணியிருக்கிறான். கேட்குற கேள்விக்கு பொறுமையாக, நிதானமாக, கான்ஃபிடென்ட்டாக பதில் சொல்கிறது, இதெல்லாம் இன்டர்வியூ வந்து கவனித்து பையன் நல்லா மெச்சூர்டாக இருக்கான், நல்ல டேலண்டான பையனாக இருக்கான், கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸ்லாம் தெரியுது அவனுக்கு, நிறைய விஷயங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறான், அவன் ரொம்ப ஃபாஸ்ட் கிராஸ்பிங்காக இருக்கான், இந்த யங் ஸ்டேஜில் இந்த மெச்சூரிட்டி வந்து நல்ல விஷயம் அப்படின்னு அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஹெச்ஆரில் அவனுக்கு வந்து அந்த ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். நீ என்ன சொல்கிற? ஊரெல்லாம் சுற்றிட்டு லோக்கல்லே வேலைக்கு போகிறான், ஆனால் தான் நானும் வெளியில் எங்கேயும் இன்டர்வியூக்கே போகிறது கிடையாது, லோக்கலில் மட்டும்தான் இன்டர்வியூ போகிறது அப்படின்னு நீ பார்க்குற. அதை லோக்கலில் மட்டும் இன்டர்வியூ போனால் என்ன தெரியும் நமக்கு? கான்ஃபிடென்ஸும் பூஸ்டப் ஆகாது, லேர்னிங்கும் இருக்காது, புது மனிதர்களை சந்திக்கவும் முடியாது, புதிய விஷயங்களை கற்றுக்கவும் முடியாது. குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
நியாயமாடா இதெல்லாம்?